தாம்பரம் மதுரவாயல் பைபாஸ் சாலையில் ஆட்டோ ரேஸில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சுரேந்தர் விவரிக்க கேட்போம். சுரேந்தர், இந்த ஆட்டோ ரேஸ் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில தற்பொழுது அந்த ஆட்டோ ரேஸில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அறிகிறோம். இது பற்றிய முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். மதுரவாயில் தாம்பரம் புறவழிச்சாலையில ஆட்டோ ரேஸில் ஈடுபட்ட இருவரை காவல்துறையினர் தற்போது கைது செய்திருக்கின்றனர். குறிப்பாக கடந்த ஐந்தாம் தேதி அன்று போரூர் டோல்கேட்டில் இருந்து தாம்பரம் நோக்கி புறவழிச்சாலையில மூன்றுக்கும் மேற்பட்ட ஆட்டோ, இருபதற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள்ல ஆட்டோ ரேஸ் என்பது நடைபெற்றது. இந்த காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த ஆட்டோ ரேஸ் ஆனது போரூர் சுங்கச்சாவடியிலிருந்து தாம்பரம் நோக்கி செல்லக்கூடிய சுமார் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த ரேஸ் ஆனது நடைபெற்றது. இந்த ரேஸுக்காக பத்தாயிரத்தில் இருந்து இருபதாயிரம் வரை பணம் கட்டி சூதாட்டம் போன்று இந்த ரேஸ் நடைபெற்றிருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றது. இந்த ஆட்டோ ரேஸில் ஈடுபட்ட காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில தற்போது போலீசார் வந்து அந்த ஆட்டோ ரேஸில் ஈடுபட்ட சென்னை பெசன்ட் நகர் பகுதியை சேர்ந்த சங்கர், அதே போன்று அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் பகுதியை சேர்ந்த செந்தூரப்பாண்டி என்ற இருவரை தற்போது கைது செய்து அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று நீதிமன்ற காவலில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கும் பணியில ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த வழக்குல தொடர்புடைய மேலும் மற்றொரு ஆட்டோ ரேஸில் ஈடுபட்ட நபர், அதே போன்று இருசக்கர வாகனங்கள்ல இருபதற்கும் மேற்பட்டோர் சென்றோரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சுரேந்தர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.